MM ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி முகுந்தன் முரளி.
ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தில் தொடர்ந்து மாதம் மாதம் மிக அற்புதமான தகவல்கள் நிறைய பேருக்கு. ஒரு காலையில் ஒருத்தர் பேசும்போது சொன்னார், இங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சேகரித்து வச்சாவே போதும், எல்லாருமே ஜோதிடர் ஆயிடலாம், அவ்வளோ விஷயங்கள் வருது, இங்கே இருக்கக்கூடிய யூடியூப் வீடியோஸ், இங்கே சொல்லக்கூடிய விஷயங்களை பார்த்தா போதும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னார். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் மூலிகைகளை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்தோம். இந்த மூலிகைகளில் ஒரு சிலர் என்கிட்ட ஒரு கருத்துக்கள்லாம் சொன்னாங்க, ஐயா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் யாரும் மூலிகைகள்லாம் சாப நிவர்த்தி செஞ்சு பூஜை பண்ணி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சு எடுத்து பண்ணுறதுக்கான ஆட்கள் ரொம்ப குறைவாக இருக்காங்க. வேற ஏதாவது விஷயங்கள் வந்து அதே போல் செயல்படக்கூடிய விஷயங்கள் வேற ஏதாவது இருக்குதா அப்படின்ற மாதிரி கேட்கும் பொழுது, குரோபாவாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் தான் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, எண்கள் தான் உலகத்தை ஆள்கிறது, எண்களால் தான் உலகத்தை ஆள முடியும் அப்படிங்கிற ஒரு ரகசியத்தை சொல்லி ஒரு சில எண்களை கொடுத்துருக்கார். இப்போ எண்களை பயன்படுத்தி நம்மளுடைய வாழ்வாதாரத்தை எப்படி உயர்த்திக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க போறோம் இன்னைக்கு. எண்களால் வந்து பிரபஞ்சத்தை ஆள முடியுமானா நிச்சயமாக ஆள முடியும். காரணம் என்னன்னா, இப்போ நேரம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா எண்களை தான் சொல்கிறோம். 11 மணி 12 நிமிஷம் அப்படின்னு சொல்கிறோம், இல்லை 10 மணி 5 நிமிஷம் எண்களை தான் சொல்கிறோம். ஒருத்தர் தொடர்பு கொள்றதுக்கு வந்து அவர் பேர், அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்பர், அவருடைய செல்ஃபோன் நம்பர் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி எண்களை தான் பயன்படுத்துகிறோம். எவ்வளோ தொகை அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் எண்களை தான் நம்ம சொல்கிறோம். இப்போ யாருமே வந்து 2000 உங்களுக்கு நான் தரேன் அப்படின்னா 2000 ரூபா நோட்டை கொண்டு போய் யாரும் கொடுக்க போகிறது கிடையாது. 2000 போட்டு ஜிபே பண்ணால் அங்கே போயிடுது. இப்போ எண்கள் பரிமாற்றம் ஆகுது. அப்போ ஒருத்தருடைய நம்பர் வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா எங்கேயோ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒருத்தர் எண்களால் இங்கே நம்ம தொடர்பு கொண்டுக்கலாம். திசாபுத்தி காலகட்டம் கூட இவ்வளோ ஆண்டுகள் அப்படின்னு எண்கள் மூலமாக தான் கணக்கெடுக்குது. அப்போ எண்கள் வந்து எல்லா விதத்திலையுமே வந்து மிகப்பெரிய வசீகரத்தை மேற்கொண்டு எல்லா விதத்திலையும் வந்து செயல்படுது அப்படிங்கிறது உண்மைதான். ஏன்னா எண்களால் மட்டும்தான் நம்மளால எல்லா விஷயங்களையும் செய்ய முடியும். அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, எண்கள் மிகவும் அற்புதமான பலன் அளிக்கக்கூடிய விஷயங்கள், ஆனால் அதை பயன்படுத்தக்கூடிய விதம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். பிரபஞ்சத்துக்கும் மனித ஆன்மாவுக்கும் மிகப்பெரிய தொடர்புகள் உண்டு. பிரபஞ்சம் வந்து எப்பொழுதுமே வந்து மனித ஆன்மாவுக்கு சப்போர்ட் பண்ணும், மனித சரீரத்துக்கு தாண்டி. அதிகமான குளிர் வந்துச்சுன்னா நம்ம பெட்ஷீட் போத்திக்கணும், அதிகமான வெப்பம் இருந்துச்சுன்னா நம்ம சட்டை கழட்டி போட்டு நின்றுக்கிறோம் இல்லையா? அப்போ ஆன்மாவுக்கு சப்போர்ட் பண்ணும். ஆன்மாவுக்கு எந்த குளிரும் வராது, எந்த வெயிலும் அடிக்காது, சோகம் துன்பம் இது மாதிரி எதுவுமே கிடையாது ஆன்மாவுக்கு. அப்போ பிரபஞ்சம் வந்து ஆன்மாவுக்கு சப்போர்ட் பண்ணும். ஆன்மா மகிழ்ச்சி அடைஞ்சால் பிரபஞ்சம் தேவையானதை கொடுக்கும். இப்போ அந்த ஆன்மாவோட தொடர்பு கொண்டுட்டோம்னா நம்ம போதும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே சொல்றாங்க. ஸோ ஆன்ம விழிப்புணர்வுங்கிறது தான் வந்து ஆன்மீக பெரியோர்கள் எல்லாமே ஆன்மீக சொற்பொழிவுகள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீக வழிபாடுகள், ஆன்மீக பரிகாரங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதில் ஒரு சில எண்களை பயன்படுத்தி நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இந்த எண்களை வந்து நம்ம பயன்படுத்துறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சிகப்பு வண்ண மைப்பேனாவில் பயன்படுத்தலாம். ஏன்னா சிகப்புக்கு தான் வந்து வசிய ஆற்றல் அதிகம். மனம் சார்ந்த சோர்வுகள் ஏற்படும் போது பச்சை நிறத்தை பயன்படுத்தலாம். பச்சை நிறம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை சாந்தப்படுத்துறதுக்கான விஷயம், அந்த பச்சை நிறத்தை பயன்படுத்தலாம். மற்றபடி ஈர்க்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துக்குமே வந்து நம்ம சாதாரணமாக சிகப்பு வண்ணங்களை பயன்படுத்தலாம். இது எல்லாருமே பயன்படுத்தி பலனடைஞ்ச விஷயங்கள். எண்களுக்கு மிகப்பெரிய ஆற்றல் உண்டு. ஒவ்வொரு எண்களுக்கும் ஒவ்வொரு விதமான அபரிவிதமான சக்திகள் உண்டு. அந்த எண்களை நீங்கள் முறையாக பயன்படுத்தினீங்க அப்படின்னா நிச்சயமாக நம்மளால ஜெயிக்க முடியும். இப்போ பாருங்க, எல்லா விதமான அழைப்புகளில் கூட பாருங்க, அவசரமான ஒரு போலீஸ் தேவைக்கு 100ன்ற எண்ணை பயன்படுத்துங்க, ஆம்புலன்ஸுக்கு 108 என்கின்ற எண்ணை பயன்படுத்துங்க, 10 20, இது மாதிரி எண்களை தான் குறிப்பிடுறாங்க. இதை பண்ணுனீங்கன்னா போதும். சங்கேத வார்த்தைகளை சொல்லலை, போலீஸ் அப்படின்னு சொன்னா வந்துடும் அப்படின்லாம் சொல்ல, எண்களை தான் பயன்படுத்துறாங்க. இப்போ எண்கள் வந்து பிரபஞ்சத்தில் மிக அற்புதமாக பரவி இருக்குது. 1915ஆம் ஆண்டு 18ஆம் ஆண்டுன்னு எண்களை தான் குறிப்பிடும். இந்த ராஜா ஆட்சி செஞ்ச ஆண்டு, அந்த ராஜா ஆட்சி செஞ்ச ஆண்டுகளை தாண்டி 13ஆம் நூற்றாண்டு 12ஆம் நூற்றாண்டு எண்களை தான் மையப்படுத்தி இந்த பிரபஞ்சம் இயங்கிட்டு இருக்குது. சரி, நமக்கு பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் வேணும் அப்படின்னு நம்ம விரும்புகிறோம் அப்படின்னா, பொருளாதார ரீதியான முன்னேற்றம் வேணும்னு விரும்புகிறோம்னா, நீங்கள் ஆத்மார்த்தமாக அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, எண்கள் செயல்படும், ஆனால் இந்த நம்பர் போட்டால் கண்டிப்பாக அவருக்கு போகுங்கிற நம்பிக்கை இருந்து போட்டோம்னா ஃபோன் போகும் இல்லையா? அது மாதிரி எண்கள் செயல்படணும்னா ஆத்மார்த்தமாக மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நிச்சயமாக இதுக்கு எனக்கு பலன் தரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நீங்கள் எழுதுனீங்கன்னா 100% அது நடக்கும். ஒரு 500 ரூபாய் நோட்டு கொடுக்குறாங்க, இது செல்லுங்கிற நம்பிக்கையில் எதுவுமே யோசிக்கிறதுல நேராக கொண்டு போய் கடையில் கொடுத்து நம்ம செலவு பண்ணிக்கிறோம். ஆனால் இது செல்லுமா செல்லாதான சந்தேகம் இருந்துச்சுன்னா உங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி பண்ணிக்க முடியாது. அப்போ தேவைகளை பூர்த்தி பண்ணணும்னா என்ன செய்யறோம் அப்படின்னா, இதை நேராக கொண்டு போய் கண்மூடித்தனமாக நம்பி இருந்தாங்க, இது இந்த 500 ரூபா நோட்டு ஆல்ரெடி பிரபஞ்சத்தில் பதிவு செய்யப்பட்டது, எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய நோட்டு அப்படின்னு தைரியமாக போய் கொடுத்தோம்னா நம்ம தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கலாம். அது மாதிரி இந்த எண்களுக்கு மிகப்பெரிய ஆற்றல் உண்டு. இந்த எண்களை நம்ம சரியாக பயன்படுத்தணும்னா நிச்சயமாக நம்ம தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். இதை வந்து நீங்கள் ஒரு பரிசோதனை செஞ்சு பாருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்காக நம்ம பெரிய முதலீடுகள் எதுவும் போட போகிறதில்ல. அதிகபட்சம் வேணா ஒரு பேனா வாங்க போகிறோம், அவ்வளோதான். அந்த பேனான 50 ரூபா 100 ரூபா இருக்கும், அவ்வளோதான். ஆனால் நமக்கு பலன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பல லட்சம் மடங்குகள் உண்டு. சரி, இதை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, ஈர்க்கக்கூடிய விஷயங்களை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இது மாதிரி வந்து வெறுப்பாக இருக்கக்கூடிய விஷயங்களை ஈர்க்கிற தன்மையில மாற்றுறது எப்படி, நம்ம வேண்டாத விஷயங்களை எப்படி வெளியில கொண்டு போகிறது, அதுக்கான எண்கள் என்ன, உடல்நல கோளாறுகளுக்கு என்ன, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் நம்ம நார்மலாக ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய விஷயம் பொருளாதார தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கு என்னென்னலாம் செய்யலாங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதை செய்யறதுக்கு நேரம் காலம் அப்படின்னு ஏதாவது இருக்கானா? இல்லை. உங்களுக்கு மனசு எப்போ ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும், நைட்டு 10 மணிக்கு அப்படி மனசு மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படி ஜாலியாக படுத்துருக்குன்னா அந்த டைமில் எழுதுனா கூட போதுமானது. அல்லது அதிகாலை தூங்கி எழுந்துச்சு என் மைண்ட் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னா அப்போ எழுதலாம். சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கு பின்னாடி இது மாதிரி எந்த விதமான கண்டிஷன்ஸும் கிடையாது. ஆனால் உங்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய ஆற்றல் எண்களுக்கு உண்டு. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஆற்றல் எண்களுக்கு உண்டு. மருத்துவ ரீதியாக நிறைய எண்கள் இப்போ பாருங்க, மருத்துவ மாத்திரைகளில் வடிவங்களும் வண்ணங்களும் இருக்கும். அந்த வடிவங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீல வடிவத்தில் ஒரு சில விஷயங்கள் இருக்கும், ரவுண்டு வடிவத்தில் இருக்கும், முக்கோண வடிவத்தில் மாத்திரைகள்லாம் இருக்கு. இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொன்றுமே வந்து பஞ்சபூதங்களை உள்ளடக்கியது. முக்கோண வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு பஞ்சபூதங்களை ஒரு குறியீடுகளை குறிக்கும், வட்ட வடிவத்தில் இருக்கிற ஒரு குறியீடு குறிக்கும், ஸ்கொயராக இருக்கக்கூடிய ஒரு குறியீடுகளை குறிக்கும். இந்த மாதிரி வந்து எல்லாமே பிரபஞ்சத்தோட தொடர்பு படுத்தி தான் பண்றாங்க. ஒரே கலர்ல மாத்திரைகள் இருக்காது. ரோஸ் கலர்ல மாத்திரை இருக்கும், ப்ளூ கலர்ல மாத்திரை இருக்கும், எல்லோ கலர்ல மாத்திரை இருக்கும். இது எல்லாமே அதாவது கலர் தெரப்பின்னு ஒரு விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிம்பாலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் கலந்து தான் இப்போ நம்ம எப்படி மாரியம்மன் காளியம்மன் சொல்லி சொல்றோமோ இது மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாமே பிரபஞ்சத்தோட தொடர்புடையக்கூடியது. இப்போ நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய மாரியம்மன் வந்து அமெரிக்காவில் இருக்குமான்னு தெரியாது. ஆனால் நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஒண்ணுங்கிற எழுத்து அமெரிக்காவிலையும் உண்டு. நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய தெய்வங்கள் வந்து இங்க இருக்கான்னு தெரியாது. ஆனால் அந்த அங்க இருக்கக்கூடிய வண்ணங்கள் எல்லா இடங்கள்லையுமே உண்டு. ஸோ அப்போ எண்ணங்கள் எப்படி செயல்படுதோ, உலகம் ஃபுல்லாக எப்படி பிரதிபலிக்குது, இங்கிருந்து நான் அமெரிக்காவை யோசிச்சு பார்க்குறேன் அப்படின்னா எப்படி என்னோட எண்ணங்கள் வேகமாக போகுதோ அதே மாதிரி வண்ணங்களுக்கும் எண்களுக்கும் மிகப்பெரிய ஆற்றல் உண்டு. இந்த எண்களை சரியாக பயன்படுத்தணும்னா நிச்சயமாக நம்மளுடைய அனைத்து தீர்வுகளும் பிரச்சனைகளும் சரியாயிரும். திருமண தடைக்கு ஒரு எண்கள் இருக்குது, அதை எழுதுனாங்கன்னா நிச்சயமாக திருமண தடை உண்டாகும். அதே சமயத்தில் உடல்நல கோளாறுகளுக்கும் எண்கள் உண்டு. இன்னைக்கு இருக்கக்கூடிய மேஜராக இருக்கக்கூடிய நோய்களுக்கெல்லாம் எண்கள் உண்டு. இது மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் எண்கள் வந்து பலன் தரக்கூடிய வகையில் இருக்கு அப்படிங்கிறத வந்து நிறைய ஆராய்ச்சிகள் மூலமாகவும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே சமயத்தில் நானும் ஒரு சில விஷயங்களை செக் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமா தான் இங்கே இந்த விஷயங்களை இன்னைக்கு பேசலாம் அப்படின்றதுக்காக எடுத்து வந்திருக்கேன். இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா முழு நம்பிக்கையோட செய்யுங்க அப்படின்னு தான் சொல்ல வராங்க. நம்மளோட எதிர்பார்ப்புகள் என்ன அப்படின்னா, ஒரு நாள் சொல்லிட்டா அடுத்த நாள் நம்ம செய்ய மாட்டோம். இந்த ஒரு நாள் செஞ்சு பார்த்துட்டு ரிசல்ட் வரலன்னு ஒரு முடிவுக்கு போயிடும். ஏன்னா இது மனித இயல்பு. எல்லாருமே இப்போவே நடக்கணும் அப்படிங்கிறதா மனிதனுடைய இயல்பான ஒரு உணர்வுகள். ஸோ இது வந்து தவறு கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய அவசர சூழ்நிலைகளில் மக்களோட எதிர்பார்ப்புகள் சரிதான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, இப்போ பொருளாதார முன்னேற்றத்தை தருவதற்கு உண்டான எண் அதை சொல்றேன், எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணை வந்து சிகப்பு வண்ண மார்க்கர் பேனாவில் இந்த இடதுகை மணிக்கட்டில் எழுதலாம். இந்த இடத்துல அந்த எண்களை எழுதினா போதும். ஒரு நாளைக்கு ஒரு தடவை எழுதிட்டா போதும். ஒரு நோட்டு போட்டுக்கோங்க, பிரபஞ்சத்தை ஈர்க்கக்கூடிய எண்கள்னு அதுக்கு தலைப்பு கொடுத்துருங்க. இதை வந்து ரொம்ப ஆத்மார்த்தமா மனசார இது பண்ணிட்டு எழுதுங்க. இது மாதிரி இன்னையிலிருந்து என்னுடைய சிக்கல்கள் எல்லாமே இந்த எண்கள் மூலமாக தீரப்போகுது. இந்த எண்களுக்குள்ளார இருக்கக்கூடிய தேவதைகள் எங்களை ஆட்கொண்டு எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்கட்டும் அப்படின்னு ஆத்மார்த்தம் பிரார்த்தனை பண்ணிட்டு மனசார எழுதணும். மனசார எழுதுனீங்க அப்படின்னா 100% இல்லை 1000% பலன் தரக்கூடிய விஷயங்கள் தான் இது. ஸோ அந்த எண்களுக்கு மிகப்பெரிய ஆற்றல் உண்டு. பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் உண்டாவதற்கு உண்டான எண் 88 8 8 3 5 35 0 0 4 8 8 3 5 0 0 4. இது வந்து கையில் சிகப்பு கலர் மார்க்கரில் ஒரு தடவை எழுதுனா போதும். ஒரு நோட்டில் 808 முறை எழுதணும். 808 முறை ஒரு நோட்டில் எழுதணும். சிகப்பு வண்ண மை பேனாவை தான் பயன்படுத்தணும். இதை நீங்கள் எழுதுங்க, ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. தொடர்ந்து ஒரு நாளைக்கு 808 முறை எழுதுங்க. இந்த எண்ணை மட்டும் எழுதிட்டே வாங்க. எழுதிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் லைஃப்பில் அடுத்த லெவலுக்கான முன்னேற்றம் வரும். முதல்ல அதை முழுமையாக நம்பி எண்ணணும். டாக்டர் ஒரு நோட்டில் எழுதி கொடுக்குறாரு, அதை கொண்டு போய் காமிக்கிறோம். அவங்க டாக்டர் அந்த மெடிசன் கொடுக்குறாங்க, வாங்கி சாப்பிட்றோம், கண்டிப்பாக குணமாயிரும் நம்புகிறோம், குணமாயிருது. ஸோ ஜோதிடம், மாந்திரிகம், தாந்திரிகம் இது எல்லாமே மனம் சார்ந்து செயல்படும். ஆத்மார்த்தமாக மனசுக்குள்ளார அதை ஏற்றுக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக வேலை பார்க்கும். ஒரு பாதையில் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒருத்தர் 4 பேர் வந்து உங்களை பார்த்து என்னங்க உடம்பு சரியில்லையா, உடம்பு சரியில்லை 4 தடவை கேட்டாங்க அப்படின்னா மனசு அப்படியே டவுன் ஆகி போயிடும். ஆட்டோமேட்டிக்காக உடம்பு சரியில்லாத ஒரு சூழ்நிலை உருவாகிரும். ஸோ மனம் சார்ந்தே இந்த வித்தைகள் அனைத்துமே செயல்படும். அப்படிங்கும் பொழுது இந்த எண்ணெய் நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா நிச்சயமாக பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் உருவாகும். செக் பண்ணி பாருங்க. இது நம்ம பெரிய முதலீடுகள் எதுவும் போட போறதில்ல. மிஞ்சி போனால் ஒரு மணி நேரம் இதுக்காக நம்ம செலவு பண்ண போகிறோம், அவ்வளோதான். 24 மணி நேரத்தை இதுக்காக 1 மணி நேரம் செலவு பண்ணால் நிச்சயமாக நமக்கு பெரிய வெற்றிகள்லாம் கிடைக்கும். இது ரொம்ப நிறைய பேருக்கு சொல்லி பயன்படுத்தி பலன் கண்ட ஒரு எழுத்து முறைகள் தான் இது. சரி, ரொம்ப சிம்பிளா நிறைய கஷ்டப்பட்டு கூட பணம் கிடைக்கிறதில்ல. ஆனால் எதிர்பாராத நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இங்க ஒரு நிலம் இருக்குதுன்னு ஒருத்தர் சொல்லுவாரு, அதை வாங்குறதுக்கு ஒருத்தர் வருவார், விற்கிறதுக்கு ஒருத்தர் இருப்பார். இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளார பேசினாவே லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. ஒரு பேங்க் மேனேஜர் 30 நாள் வேலை பார்த்தா தான் ஒரு 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறார் அப்படின்னா இவங்க ஒரு 3 மணி நேரம் பேசியே 10 லட்சம் சம்பாதிச்சிருவாங்க. அப்ப மிக எளிமையான பணம் சம்பாதிக்கிறதான விஷயங்கள் வந்து இந்த நிறைய தொழில்கள் இருக்கு. இது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஒயிட் காலர் ஜாப், இங்க இருக்கிறத சொல்லி அங்க இருக்கிறத மாத்தி சொல்லி கொடுக்குது. அந்த மாதிரி ரொம்ப சிம்பிளான பணம் நமக்கு வரணும் அப்படின்னா அதற்குண்டான ஒரு எண் இருக்கு. 83 எளிமையான முறையில் பணம் பெற 83 25 23 295, 83 25 23 295. அதுவும் அதே மாதிரி இடது மணிக்கட்டில் எழுதிக்கலாம். எழுதிட்டு பேப்பரில் நோட்டில் எழுதும்போது 634 முறைகள் எழுதணும். 634 இவ்வளோ தடவை நீங்கள் எழுதணும். எழுதுனீங்க அப்படின்னா நிச்சயமாக ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் எதிர்பாராத ஒரு தொகை உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். சரி, எப்பொழுதுமே பணத்தை ஈர்த்துக்கிட்டே இருக்கணும். ஏதாவது ஒரு வகையில் நமக்கு ஒரு இன்கம் வந்துகிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக சும்மா ஏதாவது ஒரு சும்மா போய் ஏதாவது பேசினா கூட ஒரு சிலருக்குலாம் காசு கிடைக்கும். ஒரு 4 பேருக்கு டீ வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னா அவர் போயிடுவார், சில்லறை இவங்ககிட்ட இருந்து வரும் கையில், இவங்க வாங்கி காசு வைப்பாங்க. இது மாதிரி எதிர்பாராத விதங்கள்லாம் நிறைய பணங்கள்லாம் வருது இல்லையா? அது மாதிரி பணத்தை ஏதாவது ஒரு வகையில் ஈர்த்து கொண்டு இருக்கிறதுக்கு 29 79 28 215, 29 79 28 215. ஒரு தடவை மணிக்கட்டில் எழுதிக்கலாம். 597 முறை பேப்பரில் எழுதணும். 597 முறை. இது எல்லாமே முதல்ல ஒரு விஷயத்தை செய்யணும். தொடர்ந்து ஒரு 4-5 நாட்களுக்குள்ள எழுதுறதுக்கு ஆரம்பிச்சிங்கனாவே நிச்சயமாக பலன் தரும். இதை நீங்கள் வந்து எழுதிட்டு ஒரு முறை சொல்லலாம். 88 35 004 அப்படிங்கிறது ஒரு தடவை சொல்லலாம். 8 8 3 5 0 0 4 அப்படி சொல்லணும். வேக வேகமாக 88 35 0 0 4 அப்படின்னு வேக வேகமாக சொல்லிட்டு போகாம ஆத்மாத்மா சொன்னீங்கன்னா நிச்சயமாக நமக்கு பலன் தரும். எழுதுனது ஒரு டைம் அப்படியே பொறுமையாக படிங்க, அவ்வளோதான். இது வந்து உங்களுக்கு மைண்ட் எப்போ ஃப்ரீயாக இருக்குதோ அப்போ அந்த வேலைகளை செய்யணும். அவசர அவசரமாக டெய்லி சொல்லி சொன்னாங்கிறதுக்காக செய்யக்கூடாது. ஒரே விஷயத்தை, அதாவது ஒரே தேவைகளை 10 தடவை எழுதக்கூடாது. இப்போ இன்னைக்கு பொருளாதார முன்னேற்றத்துக்கு இன்னைக்கு பண்ணுனீங்க அப்படின்னா ஒரு 3 நாள் தொடர்ந்து பண்ணிட்டு 4வது நாள் இருந்து அடுத்த விஷயத்துக்கு போகணும். ஒரே இதில் தொடர்ந்து எல்லா விஷயத்தையும் எழுதக்கூடாது. ஸோ முதல்ல மனசு ரீதியாக வந்து ரிலாக்ஸாக அந்த விஷயத்தை பண்ணணும். அதுக்கடுத்து பணத்தை ஈர்க்கிறதுக்கு 29 79ங்கிற நம்பர் சொல்லியிருப்பேன். அது வந்து 597 முறை நோட்டில் எழுதணும். கையில் ஒரு தடவை எழுதுனா போதுமானது. இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்துகிட்டே இருக்கணும். இந்த பிஸ்னஸ் அந்த பிஸ்னஸ் ஏதாவது ஒன்று செய்கிறோம் அப்படின்னா எதுலையுமே வந்து நமக்கு ஒரு இன்கம் இருந்துகிட்டே இருக்கணும். இன்னைக்கு வந்து சுத்தமாக என் கடையில் வியாபாரமே இல்லை அப்படின்னு சொல்லாமல், இன்னைக்கு ஒரு 100 ரூபா கிடைச்சிச்சு, ஒரு 1000 ரூபாய் கிடைச்சிச்சு, ஏதோ ஒரு விதத்தில் பணம் வந்துட்டு இருக்குது, கடவுள் என்னை காப்பாற்றிட்டு இருக்கிறாருன்னு சொல்றதுக்கான அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகிறதுக்கான ஒரு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 2 20 55 88 15, 20 55 88 15. இதை வந்து 626 தடவை எழுதணும். 626. ஒவ்வொரு எண்களுக்குள்ளார மிகப்பெரிய ஆற்றல்கள் உண்டு. ஒவ்வொரு இப்போ வந்து ஒரு மை அரைக்கிறீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் 2.5 மணி நேரம் அரைச்சாதான் அந்த மைக்கான தன்மை வரும். 5 மணி நேரம் அரைக்கும் போது தான் மை உயிர் பெறும். அதுபோல இந்த எண்களுக்கு இவ்வளோ தடவை எழுதும் போது தான் அது அந்த அந்த பிரபஞ்சத்தோட கலந்து முழுமையடையுது. அப்போ அந்த எண்களை வந்து நீங்கள் எழுதுறது ரொம்ப சிறப்பு. 20 55 88 15 இதை 626 முறைகள் எழுதணும். இது வந்து ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நம்ம வந்து இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற சிந்தனைகள்லாம் கூட இருந்துச்சு. நான் நிறைய விஷயங்களுக்கு எதிர்பாராத சிக்கல்களிலிருந்து வெளிவர அப்படின்னு ஒரு நம்பர் கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் நம்ம புதுசாக உருவாக்கி சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டது, பிரபஞ்சத்தில் கலந்துருக்கக்கூடிய விஷயங்கள். இப்போ ப்ளஸ் குறின்னு போட்டிருந்தாங்க அப்படின்னா மருத்துவமனை அப்படிங்கிறத ஒரு குறியீடு சிகப்பு கலரில் போட்டு ப்ளஸ்ன்னு போட்டிருந்தா இது, டாக்டர் டிஆர்னு போட்டிருந்தா டாக்டர், இது மாதிரி எல்லாமே ஆல்ரெடி பிரபஞ்சத்தில் பதிவு செய்யப்பட்ட விஷயங்கள் தான். இந்த எண்களும் அதே போல தான். இப்போ நீங்கள் அதை ஆத்மார்த்தமாக செய்யும்பொழுது நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்குது. நான் முதல்ல செக் பண்ணி பார்க்கதான் செஞ்சேன். நான் அது செய்யும் போது நிச்சயமாக எனக்கு ஒரு பலன் கிடைச்சிச்சு. அதனால நீங்கள் அதெல்லாம் பயன்படுத்துங்கன்றதுக்காக சொல்ல வரேன். அதுக்கடுத்தது பொருளாதாரத்தில் லாபம். இப்போ 100 ரூபா முதலீடு போட்டு 110 ரூபா சம்பாதிக்கிறது ஒரு நார்மலான ஒரு 100 ரூபா போட்டு 200 ரூபா சம்பாதிக்கிறதுங்கிறது மிகப்பெரிய லாபம். இது மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம செய்யக்கூடிய தொழில லாபம், பணத்தில் லாபம் கிடைக்கிறதுக்கான எண் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 74 45 68 85, 74 45 68 85. இதை வந்து ஒரு தடவை எழுதிக்கணும். 320 முறை வந்து நோட்டில் எழுதணும். 320 டைம். இது எல்லாமே குரோபாவாய் ஹீலிங் கோட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சப்ஜெக்ட்ல அந்த புக்கில் தான் இருக்கு. இது எல்லாமே வந்து அவர் பயன்படுத்தி பலனடைஞ்ச விஷயங்கள். நிறைய பேர் இன்னைக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க. நார்மலாக போனீங்க அப்படின்னா அந்த டேட்டூ போடுறவங்கலாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிம்பிள்ஸ்லாம் நிறைய யூஸ் பண்ணுவாங்க, நம்பர்ஸ்லாம் எழுதி வச்சிருப்பாங்க. இது எல்லாமே பயன் தரக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய மிக அற்புதமான விஷயங்கள் தான். சரி, அதே சமயத்தில் பொருளாதார சிக்கல்கள் எப்பவுமே எனக்கு கிடைக்கக்கூடிய நியாயமான காசு கூட எனக்கு கிடைக்கல, நான் வேலை செஞ்சிருக்கேன், எனக்கு அந்த சம்பளம் கிடைக்கல அப்படின்னா பண தடைகள் விலகுவதற்கு 21 76 0 42, 21 76 0 42. இதை 356 முறைகள் எழுதணும். 356. ஜோதிட ரீதியாக நம்ம சொல்லும்போது 1ஆம் இடம், 2ஆம் இடம், 3ஆம் இடம் சொல்லிட்டு 1 2 3 அப்படிங்கிறத நம்ம வரிசைப்படுத்துறோம். அப்படிங்கும்போது எண்களுக்கு மிகப்பெரிய ஆற்றல் உண்டுங்கிறத நம்ம மைண்டில் நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். சரி, அதுக்கடுத்தது பொருளாதாரத்தில் இழப்பு தொடர்ந்து ஏற்பட்டுட்டே இருக்குது. நான் ஒரு 1000 ரூபா சம்பாரிச்சிட்டு வீட்டுக்கு போகிறேன். வீட்டுக்கு போய் பார்த்தா ஃபேன் ரிப்பேர்னு சொல்கிறாங்க. செக் பண்ணி பார்த்தா அதுக்கு 300 ரூபா காயில் போயிடுச்சு, அது கட்டணுன்றான். ஃபேனை ரெடி பண்ணிட்டு போனால் டியூப்லைட் ரிப்பேர், அதுக்கு 200 ரூபா. இது 300 ரூபா, இது 200 ரூபா, 500 ரூபா. இது எனக்கு பெட்ரோலுக்கு 200 ரூபா, 700 ரூபா சரியாக போயிருது. இதையும் தாண்டி வந்தால் குழந்தைங்களுக்கு அது வேணும் இது வேணும் எதை. அப்போ நான் சம்பாதிக்கிற காசு 1000 ரூபா 1000 ரூபா டோட்டலாக செலவாகி போயிருது. என்னால் வந்து அடுத்த நாளுக்கு வந்து வேலைக்கு போகிறதுக்கு 200 ரூபா கடன் வாங்கிட்டு போக வேண்டிய சூழ்நிலை உருவாகுது. அப்போ இந்த மாதிரி பொருளாதார இழப்புகள் இருந்து நம்ம மீண்டு வெளியில் வர்றதுக்கு 35 18 861, 35 18 861. இதை வந்து 337 தடவை எழுதணும். 337 தடவை எழுதுனீங்கன்னா பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய இழப்புகளை சரி செய்யலாம். பொதுவாகவே சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன, வேலைக்கு போனால் காசு வந்துட போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலைகளை கூட சரியாக அமைஞ்சால் மட்டும்தான் நம்மளை செய்ய முடியும் ஈஸியாக, இல்லைன்னா செய்ய முடியாது. இப்போ நம்ம நிறைய இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஹீலிங் கோர்ஸை பற்றி நிறைய விஷயங்கள்லாம் போடுறாங்க. ஆனால் உண்மையிலேயே அதெல்லாமே மக்களுக்கு பயன் தரணுங்கிறதுக்காக பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய கிஃப்ட்னு தான் நம்ம சொல்லணும். அதை நம்ம சரியாக பயன்படுத்தணும். அதே மாதிரி எதிர்பாராத பண வரவுகள், நான் இன்னைக்கு எதிர்பார்க்கவே இல்லை அவன் பணம் கொடுப்பான்ட்டு வாங்கிட்டு போய் 6 மாதம் ஆகுது, திடீர்னு இன்னைக்கு கொண்டு வந்து கொடுத்தான் அப்படின்னா, அது மாதிரி எதிர்பாராத நமக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய எதிர்பாராத பணம் நமக்கு திரும்ப வரணும் அப்படின்னா அதுக்கு 520 520 741 8, 520 741 8. இதை வந்து நீங்கள் வலது மணிக்கட்டில் எழுதிட்டோம்னா, இதுக்கு வந்து நார்மலாக டெய்லி எழுதிட்டு வந்தீங்கன்னா போதுமானது. நோட்டில் எழுதணுங்கிற அவசியம் இல்லை. வலது மணிக்கட்டில் டெய்லியும் எழுதிக்கோங்க. காலையில் ஒரு டைம் எழுதிட்டீங்கன்னா போதுமானது. எழுதினீங்கன்னா எதிர்பாராத பண வரவுகள் வரும். இது நீங்கள் வந்து தொடர்ந்து பண்ணிகிட்டே வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண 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 ஆட்டோமேட்டிக்காக சேஞ்சஸ் வரதுக்கு ஆரம்பிச்சிடும். நான் ரொம்ப வருஷமாக ஒரு கம்பெனியில் வேலைக்கு போயிட்டு இருக்கிறேன். ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே என்னால் டெவலப் ஆகவே முடியல. ஆனால் எனக்கு பின்னாடி வந்தாலும் அடுத்த லெவலுக்கு போயிடுறான். என்னுடைய அறிவும் என்னுடைய திறமைக்கும் வந்து அந்த கம்பெனிக்கு வந்து வெளியே தெரியவே மாட்டேங்குது. நான் என்ன செஞ்சாலும் ஏதாவது ஒரு குறைகள் சொல்லி என்ன ஆஃப் பண்ணி வச்சிடறாங்க. இல்லை அப்படின்னா நான் செஞ்சிருக்கக்கூடிய விஷயங்கள் என் மேனேஜ்மெண்ட்டுக்கு போகிறதே கிடையாது. எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு தொடர்ந்து தொந்தரவுகள் தான் இருக்குதா தவிர முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொல்லான்னா, சுய முன்னேற்றம், நம்மளுடைய திறமை வெளிப்படுத்துறதுக்கும் நம்மளுடைய அங்கீகாரம் வெளியில் வரத்துக்கும் சுய முன்னேற்றத்தை அடைவதற்கு இந்த நம்பரு 91 91 87 94 81 81, 91 87 94 81 81. இதை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா சுய முன்னேற்றம் உண்டாகும். அதுக்கடுத்துல அன்பு, காதல்னு சொல்லக்கூடிய விஷயம். என்னை கண்டா யாருக்குமே பிடிக்கிறது கிடையாது. என்னை பார்த்தாவே டென்ஷன் ஆயிடுறாங்க, ரொம்ப கோவப்படுறாங்க. நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கூட கேட்கறதுக்கு யாரும் தயாரா இல்லை. சாதாரணமாக ஒரு உதவி பண்ணலான்னு போனால் கூட என் மேலே கோவப்படுறாங்க. எனக்கு வந்து எந்த விதமான அன்பும் இல்லை. நான் நல்லதே செய்யணும்னு நினைச்சா கூட என்னை தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. எனக்கு அன்பு வேணும், என் மேலே எல்லாரும் அன்பு செலுத்தணும்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா அதற்கு 888, அதாவது வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் நம்மளை விரும்புவதற்கு 888 412 128 90 18 90 18, அதாவது 888 412 128 90 18. இந்த நம்பரை வந்து நீங்கள் கையில் எழுதிட்டு போகணும். அதே சமயத்தில் இந்த எண்களை வந்து வேற விதங்களாகவும் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. எப்படி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு வாட்டர் கேனில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு அதில் வந்து அந்த நம்பர்களை எழுதி ஒட்டி அதையும் பயன்படுத்துகிறாங்க. நம்ம எப்படி சொல்கிறோம், சூரிய ஸ்புடம் போடுறதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம ஒரு பொருளை வந்து இப்போ நம்ம வீட்டில் வந்து லட்சுமி கடாட்சம் வேணும் அப்படின்னா மல்லிகை பூவை வந்து தேங்காய் எண்ணெயில் போட்டு நல்லா வெயிலில் ஒரு தொடர்ந்து ஒரு 21 நாளைக்கு வெயிலில் வச்சு வச்சு ஒரு 8 மணி நேரம் வெயிலில் வச்சு வச்சு எடுத்தீங்கன்னா அந்த மல்லிகை பூ இருக்கக்கூடிய எசன்ஸ் வந்து அந்த எண்ணெயோட கலந்து அதில் நீங்கள் தீபம் ஏற்றும் போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா லட்சுமி கடாட்சம் உண்டாகும். இது வந்து சூரிய ஸ்புடம் போடுறதுன்னு சொல்லுவாங்க. தேனில் பூண்டு ஊற வைக்கிறது, தேனில் இஞ்சி ஊற வைக்கிறது, இது எல்லாமே சூரிய ஸ்புடம் போட்டு பண்ணாங்கன்னா தான் ரொம்ப நல்லா இருக்கும். நிழல்ல வச்சு பண்ணாங்கன்னா அதுக்கான எனர்ஜி குறைவாக இருக்கும். சூரிய ஸ்புடம் போட்டு பண்ணும்போது நல்லா இருக்கும். அது மாதிரி இதை ஹீலிங் கோட்ஸ் எல்லாமே வாட்டர் கேனில் ஒட்டி சூரியனுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சு எடுக்கிறாங்க, அல்லது வெப்பம் படக்கூடிய இடங்கள்ல வைக்கிறாங்க. இந்த மாதிரி வச்சாங்கனாலும் அது வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு மாதிரி சொல்லி சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நிறைய பயன்படுத்தப்பட்ட ஒரு விஷயங்கள் தான். இதை சிம்பிளாக ஒரு 2-3 விஷயங்களை மட்டும் செஞ்சு பாருங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சரி, அதுக்கடுத்து எப்பொழுதுமே மனசு வந்து ஏதோ ஒரு விதத்தில் தடுமாறிக்கிட்டே இருக்குது. மனசு அமைதியாகவே இருக்க மாட்டேங்குது. எங்கேயாவது யாராவது ஏதாவது செஞ்சுட்டாங்கன்னா கூட நான் மன ரீதியாக பாதிக்கப்படுறேன். அதாவது இப்போ நம்ம பிரபஞ்சத்தில் நிறைய ரகசியங்கள் நமக்கு மறைக்கப்பட்டிருக்குது. மலர் மருத்துவம்னு ஒரு விஷயம் இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா சுச்சுவேஷன் ரெமெடின்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனுடைய எண்ணங்கள் தான் அவனை செயல்படுத்துது. அந்த எண்ணங்கள் பலவீனமாக இருந்தால் உடல்நல கோளாறுகளும், எண்ணங்கள் பலமாக இருக்கும் பொழுது உடல் ஆரோக்கியமும் மேம்படும். மனசு சரியில்லைன்னா சரியில்லை. ஒருத்தன் ரொம்ப சந்தோஷமான மனநிலையில போறான், ஒரு மேலாளர் வந்து அவனை கேவலமான மனநிலையில திட்டான் அப்படின்னா மனசு உடஞ்சி போயிடும். மனசு உடையும் போது உடல்நல கோளாறுகள் ஏற்படும். மனசு பாதிக்கப்பட்டுச்சுன்னா ரத்த ஓட்டம் சீராக இருக்காது, அவனோட எண்ணங்கள் சரியாக செயல்படாது, அதனால மனசு பலவீனமாகும், நோய் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மனம் சார்ந்து செயல்படும் அப்படின்றதுனால மன அமைதி நமக்கு வேணும். எல்லா நேரங்களையும் மனசு ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்னா இது வந்து பச்சை வண்ணத்தில் எழுதணும், பச்சை கலர் பேனாவில் எழுதணும். மற்றதெல்லாம் சிகப்பு கலரு, இது பச்சை கலர் பேனாவில் எழுதிக்கணும். இங்கே பர்மனன்ட் மார்க்கில் எழுதிட்டீங்கன்னா அழிக்கிறது சிரமம். நார்மலாக இருக்கக்கூடிய மார்க்கில் எழுதிக்கோங்க. காலையில் ஆத்மாத்மா ஒரு தடவை எழுதுனா போதும், சாயந்தரம் வரலும் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. எழுதிட்டீங்கன்னா போதும். குறைஞ்சபட்சம் ஒரு 2 மணி நேரம் இருந்தால் மைண்ட் ஆட்டோமேட்டிக் ரிலாக்ஸ் ஆயிரும். அதுக்கான நம்பரு 100, மன அமைதிக்கான எண் இது 100, 110, 50, 10. 100, 110, 50, 10. இதை வந்து பச்சை வண்ண பேனாவில் எழுதணும். எழுதுனீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக மனசு ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கடுத்தது எனக்கும் மற்றவங்களுக்கும் உண்டான புரிதல் ரொம்ப குறைவாக இருக்குது. நான் என்ன சொல்ல வரங்கிறத அவங்களால புரிஞ்சிக்க முடியல. நான் ஒரு மீனிங்கில் சொன்னால் அவங்க ஒரு மீனிங்கில் புரிஞ்சுக்கிறாங்க. நான் என்ன விரும்புகிறேங்கிறத அவங்களால புரிஞ்சிக்க முடியல. அவங்க ஏதாவது கேட்டாங்கன்னா தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. அது மாதிரி புரிதல், ஒருவருக்கொருவர் புரிதல் ஏற்பட, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த விஷயங்கள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதற்குண்டான எண் 391, 391, 194 194 194 88 061 391 194 88 061. இந்த எண்களை நீங்கள் அடிக்கடி எழுதிட்டு வந்தீங்கன்னா, பார்த்துட்டு வந்தீங்கன்னாலும் நமக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை. நீங்கள் ஒரு டைலர் கடையில் போய் நம்ம துணி கொடுக்குறோம். துணி கொடுத்துட்டு ஒரு 2 நாள் 3 நாள் ஆயிடுது. நம்ம வண்டி எடுத்துட்டு போய் நின்று ஹார்ன் அடிச்சா அவர் சொல்லுவார், இன்னும் 2 நாள் கழிச்சு வாங்க அப்படின்னுவாரு. நம்ம ஹார்ன் அடிச்சதுமே அவர் என்ன புரிஞ்சுக்கிறாரு, டக்குன்னு மூளை வேலை செய்யுது. ஓ, நான் துணி கொடுத்துருக்கீங்க, அது கேட்கறதுக்காக தான் வந்திருக்கீங்க, நான் 2 நாள் கழிச்சு தரேன்னு அவர் சொல்லிடுறாரு. நான் துணி கொடுத்துருக்கிறேன், நீ எப்போ தரப்போறேன்னு கேட்கறதுக்காக தான் நம்ம வண்டி நிறுத்தி ஹார்ன் அடிச்சு அவர் 2 நாள் கழிச்சு தான் சொல்லுவாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஸோ இந்த புரிதலை உருவாக்கக்கூடிய விஷயம் தான் இந்த எண்களுடைய பவர். ஆட்டோமேட்டிக்காக ஒரு சிலருக்கு இந்த எண்கள் எழுதாமையே ஒரு சிலருக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் இந்த ஆன்ம பலம் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் இயற்கையிலே எல்லாம் கிடைக்கும். ஏதோ ஒரு இடத்துல பணம் வந்துகிட்டே இருக்கும், ஏதோ ஒரு விஷயம் செஞ்சுட்டே இருப்பாங்க. அது இல்லாதவங்க இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சும் போது நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். புரிதல் ஏற்படுவதற்கு அந்த எண்களை பயன்படுத்தலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முகப்பொலிவு. நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த வசீகரத்தன்மை குறைவுனால இப்போ ஒரு சிலர்லாம் பாருங்க, நிறைய சினிமா நடிகர்கள்லாம் ஆரம்ப காலத்தில் பார்க்கும்பொழுது இவங்கெல்லாம் நடிக்கவே போறாங்க, இவங்கெல்லாம் ஒரு ஹீரோவான்னு சொல்லக்கூடியவங்க இன்னைக்கு நம்பர் 1 ஹீரோவா இருக்கக்கூடியவங்களா இருக்காங்க. அப்ப அந்த முக அழகு, முகப்பொலிவு அப்படிங்கிறது நமக்கு உண்டாகும்னா அதற்குண்டான எண்களை நீங்க அடிக்கடி எழுதிட்டு வந்தீங்க அப்படின்னா முகப்பொலிவு உண்டாகும். அதுக்கான எண்கள் வந்து 83. முகப்பொலிவு இருந்துச்சுன்னா தான் ஒரு இடத்துல நம்மளால ஸ்டாண்ட் பண்ணி நிற்க முடியும். ரெண்டாவது நம்மளை ஞாபகப்படுத்தணும் அப்படின்னா நம்மளுடைய முகத்துல இருக்கக்கூடிய பொலிவு தான் நம்மளை அவ்வளோ அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கிற, நல்லா பேசுறாரு, நல்ல நல்ல விஷயங்களை உள்ள மனசுல பதிய வைக்கிறதுக்கு நம்ம முகப்பொலிவு ரொம்ப அவசியம் தேவை. அந்த முக அழகு கூடுவதற்கு 83 58 51 79, 83 58 51 79. இதை வந்து அடிக்கடி நம்ம எழுதிட்டு வரணும், அடிக்கடி பார்த்துட்டு வர்றது ரொம்ப நல்லது தான். எவ்வளோ பெரிய வேலைகள் செஞ்சாலும் எனக்கு உண்டான புகழ் கிடைப்பதில்லை. புகழ், ஃபேமஸ். நான் ஃபேமஸ் ஆனால் இப்போ நார்மலாக ஒரு ஜோதிடம் பார்க்குறேன் போனால் எனக்கு 501 ரூபா வைக்கிறாங்கன்னா ரொம்ப ஃபெமிலியரான ஜோதிடர் அப்படின்னா 5100 ரூபா வைப்பாங்க, 50,000 ரூபா கூட வைப்பாங்க. ஸோ அப்போ நம்ம ரொம்ப ஃபேமஸ் ஆகணும், நம்ம புகழ் பெறணும் அப்படின்னா அதற்குண்டான எண்கள் 82 77 247, 82 77 247. இந்த எண்களை நாம் அடிக்கடி பார்த்து வர்றது, அடிக்கடி எழுதி வர்றது, அடிக்கடி வந்து பயன்படுத்துறது, இந்த விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக பிரபஞ்சத்தோட நம்ம ஈஸியாக கனெக்ட் ஆயிடுவோம். ஏன்னா பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு எண்களுக்குமே ஒரு விதமான அதிர்வலைகள் உண்டு. இங்கே இருக்கக்கூடிய நம்ம இங்கே நம்பர் இங்கேருந்து ஃபோன் அடித்தோம்னா அமெரிக்காவிலேருந்து ஒருத்தர் எடுத்துகிட்டு பேசுகிறாருன்னா இந்த எண்கள் மூலமாக உண்டாகக்கூடிய அதிர்வலைகள் அவரை போய் சேரும். அதே மாதிரி நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இதுக்கு முன்னாடி நம்ம யாரையாவது ஒருத்தர் நினைச்சோம்னா சாப்பிடும்போது நினைச்சா புறையேறுதுன்னு சொல்றாங்க பத்தி, இது எல்லாமே அந்த வைப்ரேஷன், அந்த கனெக்டிவிட்டி நமக்கும் நம்ம ஆன்மாவுக்கும் பிரபஞ்சத்திற்கும் மிகப்பெரிய கனெக்டிவிட்டி உண்டு. இந்த பிரபஞ்சத்தோட எல்லாருடைய ஆன்மாவும் கலந்துருக்கும்.
எல்லாருக்குமே ஒரே ஃபீலிங்ஸ் தான். நம்ம வந்து மனித உறவுகளில் வேற மாதிரி இருக்கலாம், மனித உணர்வுகளில் வேற மாதிரி இருக்கலாம், சோகம், சந்தோஷம், கஷ்டம் இதெல்லாம் நிறைய இருந்தாலும் கூட ஆன்மான்னு வரும்போது எல்லாமே ஒரு புள்ளியில தான் போய் ஜாயிண்ட் ஆகுது. இங்க நான் நினைக்கக்கூடிய விஷயத்தை இன்னொரு ஆன்மாவும் நினைக்கும். அதற்குண்டான சூழ்நிலை, சந்தர்ப்பம், அதற்குண்டான அமைப்புகள் வேறையாக இருக்கலாம். ஆனால் ஆன்ம செயல்பாடுகள் எல்லாமே ஒன்றா தான் இருக்கும். கூட்டு பிரார்த்தனை வச்சீங்கன்னா ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு நபர் வந்து உடம்பு சரியில்லாம படுத்திருக்கிற எல்லாரும் கூட்டு பிரார்த்தனை வச்சுங்க சரியாகி போயிடும் அப்படின்னா அந்த தனி நபருடைய வைப்ரேஷன்ஸ் அங்கே இல்லை, அந்த ஆன்மாவுடைய எண்ணங்கள் என்ன அதிர்வலை, அனைவரும் ஒரே மனசோட அவர் நல்லாகணும்னு ஆன்மா விரும்பும் போது அவர் குணமாகி வெளியில வர்றாரு. இப்போ இந்த கூட்டு பிரார்த்தனைங்கிறது எல்லாரும் சேர்ந்து பிரபஞ்சத்தில் ஒரு விஷயத்தை கொண்டு செலுத்துவது தான் அந்த கூட்டு பிரார்த்தனை சொல்லக்கூடியது. அதுபோல இந்த எண்கள் உண்மையிலேயே மிகப்பெரிய மாற்றங்களை தரக்கூடியது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஏஞ்சல் நம்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. 3 1 111 222 333 இதெல்லாம் ஏஞ்சல் நம்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை நினைக்கும் பொழுது முன்னாடி அந்த நம்பர் போகுது அப்படின்னா, ஒரு 111 ஒரு நம்பர் போகுது, நான் வந்து இன்னைக்கு வந்து வேலைக்கு போகலான்னு இன்னையிலேருந்து நான் முடிவு பண்ணியிருக்கிறேன், நான் வேலைக்கு கண்டிப்பாக போனால் என் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்குமா அப்படின்னு நினைக்கும் பொழுது ஒரு ஏஞ்சல் நம்பர் போகுது, 111 போகுது, 222 போகுது, 333 போகுது, அல்லது ஆல் 4 ஆல் 3 இது மாதிரி எது எடுத்துக்கிட்டாலும் சரி, அது மாதிரி போகுது அப்படின்னா பிரபஞ்சம் உங்களுடைய விஷயத்தை ஏற்றுக்குதுன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் வேற எந்த விஷயத்தையும் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. இதை தான் வந்து நம்ம முன்னோர்கள் இதுக்கு முன்னாடி பூ போட்டு பார்க்கறது, அருள்வாக்கு கேட்கறது, அதே மாதிரி சோழி குளிக்க போட்டு இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்வாங்க. ஸோ ஏஞ்சல் நம்பர்ஸ் வந்து நிச்சயமாக நமக்கு நல்ல பலன்களை தரும். அதே போல் நிறைய பொருள்கள் இருக்குது. தாந்திரிகத்தில் வந்து நிறைய பொருள்கள் சொல்லுவாங்க. இந்த பிரிஞ்சி இலை அப்படின்னு சொல்லக்கூடியது, கிராம்பு, பட்டை, சோம்பு, இதெல்லாமே வந்து மிகப்பெரிய வசீகரத்தன்மையை கொடுக்கக்கூடியது. இந்த பொருள்கள் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் பிரபஞ்ச சக்தி நிறைஞ்சு இருக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து ரூமில் வாசனை கம்மியாக இருக்குது அப்படின்னா நல்ல வாசனையான ஊதுபத்தி ஏற்றுனீங்கன்னா அடுத்த 10வது நிமிஷம் இந்த ரூம் ஃபுல்லாக நல்லா வாசனை இருக்கும். ஸோ அப்போ பிரபஞ்சத்தில் ஒரு விஷயத்தை மாற்றக்கூடிய ஆற்றல் இந்த எண்களுக்கும் உண்டு, இந்த வாசனை பொருள்களுக்கும் உண்டு. அப்போ இந்த மாதிரி நம்பர்ஸ்லாம் எழுதி, வசீகரமான நம்பர்ஸ்லாம் எழுதி, அது கூட நீங்கள் வந்து வாசனை பொருள்களுக்கு உண்டான அத்தரு இல்லை நல்ல வாசனையான பொருள் ஏதாவது கையில் தடவிட்டு அதுக்கு மேலே இந்த நம்பர் எழுதுனீங்க அப்படின்னா இன்னும் சீக்கிரமாக எஃபெக்ட் உண்டாகும். இது வந்து நான் தனியாக யோசனை பண்ணி செக் பண்ணி பார்த்த விஷயங்கள். நல்ல வாசனையாக இருக்கக்கூடிய சந்தன அத்தரு, மல்லிகை பூ அத்தரு, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஜவ்வாது அத்தர், இதெல்லாம் ரொம்ப வாசனையாக இருக்கக்கூடியது. சும்மா ஒரு துளி எடுத்து நல்லா அப்படி கையை ஃபுல்லாக நல்லா தேய்ச்சிட்டு அதில் இந்த நம்பர்ஸ் எழுதுனீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா எஃபெக்டிவாக வேலை செய்யுது அப்படிங்கிறத நான் செக் பண்ணி பார்த்த விஷயங்கள். ஸோ இது எல்லாமே மிகவும் அற்புதமான மற்றும் எளிமையான முறைகள் தான். இதை பயன்படுத்தி பாருங்க. இதுக்காக நம்ம வந்து பெருசாக மெனக்கெடணுங்கிற அவசியம் கிடையாது. அதே சமயத்தில் கடமையாக இதை செய்யக்கூடாது. இதை செய்ய சொல்லியிருக்காங்க, நம்ம செய்யணும்னு செய்யாமல் ஆத்மார்த்தமாக கண்டிப்பாக நான் என் வீட்டுக்கு போனால் எங்கள் அம்மா எனக்கு சாப்பாடு போடுவாங்க, அவங்க எங்கள் அம்மா, அவங்க தான் எனக்கு காப்பாற்ற போகிறாங்கன்னு ஆத்மார்த்தமாக நம்பிக்கையோடு நம்ம எப்படி வாழ்க்கையை தொடர்ந்து போகிறோமோ அதுபோல் இந்த எண்கள் நிச்சயமாக என் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரும்னு நம்பி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த எண்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான முன்னேற்றத்தையும் தரும். பொருளாதார ரீதியான முன்னேற்றம், மற்ற எல்லா விஷயத்திலும் முன்னேறணும்னா நிச்சயமாக இந்த எண்களையும் பயன்படுத்துங்க. இந்த எண்கள் வந்து இருட்டில் போகும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய டார்ச் லைட் மாதிரி.
டார்ச் லைட்டை பகலில் வச்சுட்டு எனக்கு யூஸ் ஆகலைன்னு சொல்லக்கூடாது. இருட்டில் போகும்போது தான் அது நமக்கு பயன்படும். அதே மாதிரி மலை ஏறும் பொழுது குச்சி ஊன்றி போகிறதுக்கு பயன்படக்கூடிய குச்சிகள் மாதிரி. அப்போ நீங்கள் தேவையான நேரங்களில் இந்த எண்கள் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும் அப்படின்றத சொல்லிட்டு இந்த வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.